பாண்டியன் கோமதியோட மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்காங்க. கோமதியோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக முத்துவேலும் சக்திவேலும் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. ராஜி அப்பாவை பார்த்ததும் ஓடி போய் அப்பான்னு கட்டி பிடிச்சி அழறாங்க. அழாத ராஜி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு முத்துவேல் ராஜிக்கிட்ட சொல்கிறாரு. அதே சமயம் கோமதி அவங்களோட அண்ணனை பார்த்தோன்னே அண்ணன்னு சொல்லி அழுதுகிட்டே சக்திவேல்கிட்ட போய் கையை பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்டரை சந்தித்து பேசுகிறாங்க. அவங்க யாரும் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்கள ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வரணுமான்னு சக்திவேல் இன்ஸ்பெக்டர் மேடத்தை கேட்குறாரு. அவங்க மருமக தங்கமயில் தான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. டௌரி டொமஸ்டிக் வயலன்ஸ் பண்ணுறது பெரிய விஷயம், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க எந்த தப்பும் பண்ணலைங்கிறதுக்கு நீங்கள் தகுந்த ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுங்க, அப்போ தான் அவங்க பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லிடுறாங்க இன்ஸ்பெக்டர் மேடம். முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் பாண்டியன் குடும்பத்தை காப்பாற்றுவாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.